அடுத்த பாடல் 1612. முத்திரை மூன்றின் முடிந்தது மூன்றின் பால். இது முதலடி. முத்திரை மூன்றின் அப்படிங்கிறாரு. ஸோ முத்திரை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது என்ன? கையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிம்பிளை காமிப்பாங்க இல்லையா? கையிலேருந்து இப்படி இப்படி ஏதாவது ஒரு முத்திரையை காமிப்பாங்க. இதெல்லாம் முத்திரைகள் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் முத்திரை என்பதற்கு வேறு விதமாகவும் பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அதை பிரித்து படிக்கலாம். முத்திரை மூன்று திரை அப்படின்னு படிக்கலாம். முத்திரைக்கு மூன்று திரைகள் அப்படின்னு படிக்கலாம். ஸோ மூன்று திரைகள் தான் இந்த இடத்துல முத்திரை. ஏன்னா அடுத்துன்றதுல மூணு முத்திரை மூன்றின் அப்படிங்கிறது, மூணு திரை இருக்கு, அதோட மூன்றின் அப்படிங்கிறது. என்னென்னலாம் இந்த மூன்று இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தா, இப்போ திரை அப்படின்னா என்ன? முத்திரையில முத்துனா மூன்று, திரைனா என்ன? ஒரு பொருளை மறைத்திருக்கின்ற பொருள் தான் திரை. இப்போ கோயிலெல்லாம் பார்ப்போம்ல, சாமிக்கு திரை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ திரை போட்டாங்கன்னா சாமி தெரிய மாட்டார், உள்ளே இருப்பார் இந்த இடத்துல, ஏன்னா திரை மூடி இருக்கு. அந்த மாதிரி ஒரு மூன்று விதமான திரைகள் இருக்குது இந்த இடத்துல. என்னென்ன திரைன்னு பார்த்தா, பார்க்கின்றவன், பார்க்கும் அந்த ஞானம், பார்க்கப்படுகின்ற பொருள். இதுதான் தலைப்பே இந்த இடத்துல இல்லையா? ஞாதுரு ஞான நேயம், பார்க்கின்றவன், பார்க்கும் ஞானம், பார்க்கப்படும் பொருள். இது எது மூடி இருக்கு? திரை போட்டு மூடி இருக்கு. நமக்கு தெரியல இன்னைக்கு இல்லையா? நம்ம பார்க்கவும் முடியல, அந்த ஞானமும் இல்லை. பார்க்கப்படுகின்ற பொருள் மூணுமே இப்போ நம்மகிட்ட தான் இருக்குது. பார்க்கப்படுகின்ற பொருள் எங்கே இருக்குது? உள்ளே தான் இறைவன் இருக்கார், ஜோதி வடிவமாக இருக்காரு, இல்லை ஆத்மாவாக இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஞானம் எங்கே இருக்குது? இந்த இப்போ இருக்கக்கூடிய அறிவுக்கும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதற்கான அத்தனை வசதிகளுமே இறைவன் பண்ணி கொடுத்துருக்காரு. நம்ம தான் அந்த ஞானத்தை தெரிஞ்சிக்காமல் இருக்கோம் இல்லையா? உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களுக்குமே கல்வி என்பது பொது. எல்லாராலும் டாக்டர் இன்ஜினியர் படிப்பு படிக்க முடியுதா இந்த இடத்துல? யார் ஒருவர் கடினப்பட்டு படிக்கிறார்களோ அதற்கான ஆற்றல் இருக்கோ அவங்க படிச்சுக்கிறாங்க இந்த இடத்துல. எல்லாராலையும் படிக்க முடியல இல்லையா? அது போலவே இந்த ஞானம் இந்த இடத்துல நமக்கான பொதுவான ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் நம்ம அதை தேடி எடுத்துக்கிறது இல்லை இந்த இடத்துல. இன்னொன்று பார்க்கின்றவன், அது யார்? நம்ம தான். இப்போ நம்ம யாரு நமக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. ஸோ ஒரு மூணு பொருளை என்ன பண்ணுது இந்த இடத்துல? மூணு பொருள் ஒரு திரை மாதிரி மூடி கிடக்கு இந்த இடத்துல. அதான் சொல்கிறாரு முத்திரை மூன்றின் அப்படிங்கிறது. அடுத்தது முடிந்த அது அப்படிங்கிறது. இப்போ இந்த விஷயம் வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கு இல்லையா? இதை வந்து என்ன பண்ணணும் இந்த இடத்துல?
முடிக்கணும். முடிக்கிறதுனா என்ன? இல்லாமல் பண்ணணும் இல்லையா? இல்லாமல் பண்ணா என்ன? ஒரு மாயை ஒன்று மூடி இருக்கு. மூணு பொருள் இப்போ நாம தான் இருக்கு, ஆனால் நம்மக்கிட்ட தெரியல. இது என்ன பண்ணுது? முத்திரைன்னு சொன்னோம் இல்லையா, ஒரு திரை, மூன்று திரைகள் வந்து மூடி இருக்கு. ஆணவம், கண்மம், மாயை என்ன பண்ணுது? இந்த மூன்று விஷயத்தை, ஏன்னா முத்திரை மூன்று என்று மூணு சொல்லியிருக்காரு. ஒரு மூணு என்னது இந்த இடத்துல? பார்க்கப்படுகின்ற பொருள், ஞானம், பார்க்கின்றவர். இந்த மூணையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மாயை மூடி கிடக்கு. மூணு திரை, ஆணவம், கண்மம், மாயை. இந்த மூணையுமே என்ன பண்ணணும்? முடிச்சு விடணும். அதனுடைய எல்லைக்கு கொண்டு போகணும். மாயையினுடைய எல்லைக்கு போய் நிற்கணும். இப்போ மாயையில தான் சுத்து மொத்தமாகவே உழன்று கொண்டு இருக்கின்றோம். அதனுடைய முடிக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த இடத்துல மூன்றின் பால் அப்படிங்கிறது. மூன்றின் தான் பால் என்பது சொல்லப்படுறது நம்ம இப்போ குடிக்கிற பால் என்பது மட்டும் அல்ல, அதன் பால் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல மூன்றின் பால் அப்படின்னா என்ன? ஒரு மூணு இருக்கு, அதை வைத்து, அது போலவே, இல்லை அதையாக அப்படின்னு எடுத்துக்கலாம் பொருள். மூணு விஷயம் இருக்கு. என்ன ஒரு மூணு விஷயம் இருக்கு நம்மகிட்டே இருக்கு? எது இருக்கு? இப்போ மூச்சு விடுறோம் இல்லையா? ஏன்னா இந்த பாடல் வந்து யோக மார்க்கத்தில் எப்படி இதை அடையலான்னு சொல்றாரு. இப்போ நம்ம போன பாடலில் பார்த்தது பார்த்தோம்னா மனதில் இருக்கக்கூடிய, மனதாக இருக்கக்கூடிய அந்த பூ வந்து இறைவனுடைய திருவடியில சமர்ப்பிங்க, அதனால் இந்த நிலையை அடையலாம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? இந்த பாடல்ல யோக முறை, சாதக முறையில் எப்படி இந்த அடையலாம் அப்படின்னு சொல்றார். மூன்றின் பால்னா மூணு விஷயம் இருக்கு மூச்சு விடுறதுல. என்னென்ன இருக்கு இந்த இடத்துல? இடகலை, பிங்கலை, சுழுமுனை. மூணு விதமான மூச்சு காற்று நம்மகிட்ட இருக்கு. ஆனால் மூணுமே தெரிஞ்சிக்கல, இடகலை பிங்கலை மட்டும் போய்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? சாதகம் செய்து இடகலை பிங்கலையை மூச்சு காற்றை வைத்து சுழுமுனை நாடு வழியாக, இது நிறைய படிச்சுட்டோம், ஸோ எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும் இது என்ன எப்படின்றது. ஸோ இந்த பயிற்சி செய்து, அதான் மூன்றின் பால், இதன் மூலம் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஸோ பயிற்சி செய்து வைத்த கலை காலை நான் மடங்கால் மாற்றி அப்படிங்கிறார். வைத்த கலை அப்படிங்கிறார். வைத்த கலைன்னா என்ன? எப்படி இதனை செய்ய வேண்டும் என்று இறைவன் வைத்து விட்டார். ஏன்னா மூச்சு காத்து இப்போ இடகலை பிங்கலைன்றது மூச்சு காத்து எப்படி வச்சாரோ அப்படியே தான் இன்னைக்கு வரைக்கும் இயங்கிக்கிட்டே இருக்கு இல்லையா? இடது பக்கம் மூச்சு காத்து போகுது வந்துக்கிட்டே இருக்கு, வலது பக்கம் போகுது வந்துக்கிட்டே இருக்கு. இது யாருக்குமே மாறுறதே கிடையாது இந்த இடத்துல. இந்த மனுஷரை மட்டும் மாறிடுச்சுங்க, வேற மாதிரி இருக்கு, மூச்சு வேற மாதிரி விடுவாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இந்த இடத்துல இல்லைங்களா? இயல்பாக போய்கிட்டே இருக்கு. அதுதான் வைத்த கலை. ஏற்கனவே வச்சுட்டாரு இந்த மூச்சு காற்று, இந்த மூன்று விதமான கலைகளும் வச்சுட்டாரு. இதை காலை நான் மடங்கால் அப்படிங்கிறார். காலை அப்படின்னு சொல்லப்படுறது நம்ம நேரடியான பொருள் பார்த்தா காலையை எழுந்துட்டோம். இப்போ இந்தியா இலங்கை நேரத்தில் காலையில் ஆயிடுச்சு, விடிஞ்சிடுச்சு, இதுதான் காலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் காலை என்று சொல்லப்படுவதற்கு இயல்பான நிலை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இயல்பு இந்த இடத்துல ஏன்னா ஏன் காலைன்ற வார்த்தையை அந்த இடத்துல இயல்பு நிலைக்கு பயன்படுத்துறாரு அப்படின்னா, காலையில தான் பார்த்தோம்னா இயற்கை ஓரளவிற்கு இயற்கையாகவே இருக்கும். இந்த இடத்துல பொல்யூஷன் கிடையாது இந்த இடத்துல. அப்போ தான் பறவைங்கள்லாம் வெளியில் வரும், அதனுடைய அழகெல்லாம் அப்போ தான் நம்ம ரசி, எல்லா பொருளுமே அப்போ தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த இடத்துல, ஆற்றலோடு நிற்கும் அளவுக்கு அதிகமாகவே. அந்த மூச்சு காற்று ஆற்றலோடு இருக்கின்ற அந்த நேரத்தில் எப்போ ஆற்றலாக இருக்கும்? சோர்வு இருக்கும்போது, பசி இருக்கும்போது, தூக்கம் இருக்கும்போது நம்ம பயிற்சி செய்ய முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக செய்ய முடியாது இல்லையா? ஸோ இயல்பாக அது கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு இருக்கும்போது, ஆஹா இன்னைக்கு உடம்பு வந்து புத்துணர்ச்சியாக இருக்குது, அப்போ நான் இப்போ உட்காந்து பயிற்சி செய்யலாம் அப்படின்னு ஒரு நேரம் இருக்கும் மனுஷனுக்கு. காலையிலேருந்து நைட் வரைக்கும் எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ, ஏன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய பலரும் சொல்லக்கூடிய வார்த்தைகளே இது ஒன்று. நான் பூஜை செய்யணும்னு நினைக்கிறேன், நேரம் இல்லை, அது செய்யணும்னு நினைக்கிறேன், நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர்த்து செய்ய மாட்றாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறான ஒரு கருத்து தான். பூஜை செய்கிறதுக்கு நேரம் 24 மணி நேரம் இறைவன் கொடுத்துருக்காரு இந்த இடத்துல இல்லையா? 8 மணி நேரம் வேலை செய்கிறோன்னு வச்சுக்கலாம், 8 மணி நேரம் தூங்குறோன்னு வச்சுக்கலாம், மீதி 8 மணி நேரம் இருக்குது. ஆனால் அந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தாத காரணத்தினால தான் நமக்கு நேரம் இல்லைன்ற வார்த்தையை சொல்கிறோமே தவிர்த்து நேரம் இல்லை என்பது சும்மா அது ஒரு மாயை மாதிரி தான், அதுவும் ஒன்று இந்த இடத்துல. ஸோ காலை என்று சொல்லப்படுவது இந்த மூச்சு காற்று இருக்குது, இதை இயல்போடு ஆற்றலோடு இருக்கக்கூடிய நேரத்தில் எப்பப்பெல்லாம் இருக்கும்? நிச்சயமாக காலையில் இருக்கும், சாயங்காலம் இருக்கும் இல்லையா? காலை எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு வந்து ஒரு உட்காந்தோன்னா ஒரு 10 நிமிஷம் பண்ண முடியும், 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் பண்ண முடியும். சாயங்காலம் அலுவலகம் போகிறோமா, வேலைக்கு போகிறோமா, எப்போ வந்தாலும் சரி. வழக்கமாக இப்போ எல்லாம் என்ன செய்யறோம்னா, ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே அப்பாடான்னு உட்காந்து டிவி ஃபோன் இப்படி தான் ஓடுது எல்லாத்துக்கும். ஆனால் என்ன பண்ணணும், ஒரு காலத்துலலாம் வேலைக்கு விவசாய வேலை பார்த்தாலும், எந்த நெசவு வேலை பார்த்தாலும், எந்த வேலை தொழில் செய்கிறாங்களோ வேலையை விட்டு வந்தோடனே முதல்ல குளிப்பாங்க. ஃபஸ்ட்டு உடம்பை வந்து தண்ணி ஊற்றி குளித்தோடனே உடம்புக்குள்ளே வந்து ஒரு புத்துணர்ச்சி வரும். சோர்வுலாம் எங்கே போகணும்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி யாரும் செய்யறதில்ல, சும்மா மூஞ்சி கழுவுறதே பெரிய விஷயமா இருக்குது, நீ கை கால் கழுவுறதே பெருசாக இருக்குது. அப்படி குளிச்சுட்டு வந்து உட்காந்தாங்கன்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய சோர்வு எல்லாம் போய் மனம் வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும், ஏதாவது செய்யணும் போல தோணும். அப்போ உட்கார்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக பயிற்சியெல்லாம் செய்ய முடியும் உறுதியாக. ஸோ அதுபோல் எப்பப்பெல்லாம் இந்த இடத்துல இயல்பான நிலை ஆற்றலோடு அந்த மூச்சு காற்று இருக்கோ அந்த மூச்சு காற்றை வைத்து, அதான் காலை அப்படிங்கிறது. அடுத்து நான் மடங்கால் மாற்றி அப்படிங்கிறது. ஸோ மூச்சு காற்று என்ன பண்ணுறாரு, நான் மடங்குன்றது 4 மடங்கு இந்த இடத்துல. என்ன 4 மடங்கு அப்படின்னா, மடங்கு என்பது இந்த நம்ம வழக்கமாக பேச்சு வழக்கில் சொல்லுவோம், 2 மடங்கு 4 மடங்கு. இப்போ 2ன்னா 2 மடங்குன்னா 4 அப்படி கணக்கு பண்ணுவோம். ஸோ அந்த மடங்கு இல்லை இந்த இடத்துல. 4 மடங்கால் என்று சொல்லப்படுவது அளவை குறிக்கும் இந்த இடத்துல, குறிப்பிட்ட அளவு. நம்ம மடங்குன்றதே அதோடைய 2 பகுதி 4 பகுதி அப்படி பேசுவோம்ல, அந்த மடங்கு இல்லை இந்த இடத்துல. மடங்கு என்ற வார்த்தைக்கே நேரடியாகவே அளவுகோல் என்று தான் பொருள் இந்த இடத்துல. ஸோ ஒரு அளவாக மாற்றி அப்படிங்கிறாரு. என்ன அளவாக மாற்றி? நம்ம இப்போ மூச்சு காற்று கீழே போய்கிட்டு இருக்கு எல்லாத்துக்குமே, மூச்சு விடுறோம் இல்லையா? திருமந்திரத்தில் 3வது தந்திரத்தில் அழகாக ஒரு மூணாவது பிராணாயம் நினைக்கிறேன், அளவுகோல் சொல்லுவார். கழுத்துக்கு கீழே 8 விரற்கடை அளவு மூச்சு காற்று போகும், கழுத்துக்கு மேலே 4 விரற்கடை அளவு மூச்சு காற்று போகும்னு சொல்லியிருக்காரு அந்த இதில். அப்போ இதில் 4 மடங்கு என்று சொல்லப்படுவது நம்ம கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியில் மூச்சு காற்றை கொண்டு செல்ல வேண்டும், 4 மடங்கால் மாற்றி அப்படிங்கிறார். மாற்றுதெல்லாம் என்ன? இப்போ கீழே போய்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ மூச்சு விடுற காற்று மூக்குக்குள்ளே போய் வயிற்றுக்குள்ளே கழுத்துக்கு கீழே தான் இதை போய்கிட்டு இருக்கு. இதை மாற்றி கழுத்துக்கு மேலே கொண்டு போகணும். நான்குன்னு சொல்கிறது 4 விரற்கடை அளவுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை எப்படி கொண்டு போகிறதுனா சாதகம் செய்து தான் கொண்டு போக முடியும். எடுத்தவொடனே மூக்குல இருந்து தலைக்கெல்லாம் கொண்டு போக முடியாது, கஷ்டம், அது கொஞ்சம் கடினம். அதுவும் பயிற்சி முறை இருக்குது, ஆனால் அது மிகவும் ஞான நிலை, ரொம்ப கடினம் அது. ஸோ நமக்கு தெரிஞ்ச பயிற்சி முறை என்ன? மூச்சு காற்றை கீழே கொண்டு போய் மூலாதாரத்துக்கு கொண்டு போய் திருப்பி அந்த காற்றை நேராக மேலே கொண்டு போனோம்னா அது இயல்பாகவே போக ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பயிற்சி செஞ்சால், ஒரு வாரம் பயிற்சி செஞ்சாலே போதும், அதை உணர்வு ரீதியாக உணர முடியும். பயிற்சி செய்பவர்களுக்கு தெரியும் அது. ஸோ மாற்றி அப்படி காற்றை கொண்டு போயிட்டோம் அப்படின்னா உய்த்த தவத்து அப்படிங்கிறது. உய்தல்னா என்ன? ஒரு விஷயத்தை வந்து பெறுதல். இந்த இடத்துல உய்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர் ஒரு ஆற்றலை பெற்றுட்டாரு அப்படின்றதான் உய்த்த. ஸோ உய்த்த தவத்து அப்படின்னா என்ன பொருள் இந்த இடத்துல? அப்போ இந்த பயிற்சியை செய்வதே ஒரு தவம் தான் இல்லையா? எப்பப்போ காலையில் சாயங்காலம் சொல்லிடணும், இந்த நேரத்துக்கு இந்த பயிற்சியை செய்யணும் அப்படின்னு. இன்னைக்கு நம்ம இந்த பயிற்சியை எப்படி செய்கிறோம் அப்படின்னா, நினச்ச நேரம் செய்கிறோம். இன்னைக்கு காலைல 6 மணிக்கு எழுந்தோமா, குளிச்சுட்டு சரி 6:30 மணிக்கு உட்காந்து செய்யலாம். இன்னொரு நாள் கொஞ்சம் தூங்கியாச்சு, 6:30 மணி வரைக்கும் தூங்கியாச்சா, அப்போ 6:30 மணிக்கு மேலே குளிச்சுட்டு 7 மணிக்கு செய்கிறது. இன்னொரு நாள் காலைல 5 மணிக்கு எழுந்தாச்சா, அப்போ 5:30 மணிக்கு. அப்போ நினைத்த நேரத்திற்கு செய்வதற்கு பெயர் தவம் இல்லை. என்ன நடந்தாலும் சரி, நான் 6 மணிக்கு இதை செய்தே தீருவேன் என்ற குறிக்கோளோடு வைராக்கியத்தோடு யார் ஒருவர் இந்த பயிற்சியை செய்கிறாரோ அதுதான் தவம். இந்த இடத்துல நம்ம தவம்னா கண்ணை மூடிட்டு போய் உட்காந்துட்டு இருக்கிறது நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை, தவம்னா என்ன? ஒரு குறிக்கோளோடு ஒரு காரியத்தை எதை எதையெல்லாம் செய்கின்றோமோ அது எல்லாமே தவம் தான். இந்த இடத்துல கர்மயோகத்தில் வாழ்கின்ற முறை கூட ஒரு பெரிய தவம் தான் இந்த இடத்துல. இது அடிக்கடி வகுப்புல சொல்லியிருக்கோம் இந்த இது. அப்போ புய்த்த தவத்து அப்படின்னா என்ன? இந்த மூச்சு காற்றை வச்சு அவர் பயிற்சி செஞ்சு 4 மடங்கு தலை சகசரத்திலிருந்து கொண்டு போயிடுறாரு. தவம் போல் செய்து ஒரு நிமிஷம் மாறாமல் இது செய்கிறாரு. அதான் உய்த்த தவத்து கொண்டு போயிட்டார் இந்த இடத்துல. அப்போ அந்தத்து அப்படிங்கிறாரு. அந்தம்னா என்ன இந்த இடத்துல? எல்லை அப்படின்னு பொருள். அப்ப தான் செய்கின்ற தவத்தினுடைய எல்லை இல்லையா? எல்லைக்கு போய் பார்க்குறாரு. அப்போனா என்ன பொருள்? எல்லைக்கு போறாருன்னா முழுமை பெற்று விட்டார் அந்த சாதகத்தில் அப்படின்னு பொருள். அவரால் தன்னுடைய மூச்சு காற்றை சகசரதளத்துக்கு கொண்டு செல்ல முடிகின்றது அப்படின்னு பொருள். ஏன்னா இது பாவனை ஒன்று இருக்குது. நம்ம பயிற்சியெல்லாம் ஆரம்ப நேரத்தில் பாவனை தான் செய்வோம். பாவனையில் சில உணர்வுகள்லாம் கிடைக்கும். மூச்சு காற்று போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு மாதிரி உடம்பு வந்து ஒரு இன்பம் இருக்கும், மனதிற்கும் உடலுக்கும் ஒரு விதமான இன்ப நிலையெல்லாம் இருக்கும் இந்த இடத்துல இல்லையா? ஆனால் அது இருக்குமா அப்படின்னா இல்லை, அது பாவனை தான் அந்த இடத்துல. ஆனால் நிச்சயமாக பாவனை மாறும், மூச்சு காற்று போகவும் ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ அதுதான் இந்த இடத்துல அப்படி செல்லும் பொழுது அதனுடைய எல்லையில் போய் எல்லைன்னா அவர் சாதகத்தில் முற்று பெற்றாரு அப்படின்னு பொருள். அப்போது ஒன்குரு பாதத்தே அப்படிங்கிறார். ஒன்னா என்ன பொருள் இந்த இடத்துல? மிகுதி அப்படின்னு பொருள், நன்மை அப்படின்னு பொருள். அப்போ என்ன ஆகுது இந்த இடத்துல? எல்லையில போய் நிற்கிறாரு, சாதகத்தை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. எல்லையில முற்று பெற்ற நிலையில போய் நிற்கும் பொழுது மிகுதியான அளவிற்கு நன்மையாக இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறார். அப்ப என்ன பொருள்? இப்ப நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? மூச்சு காத்த சகசரதளத்தை கொண்டு போயிட்டோமா, அவ்வளோதான், அங்கே சகசத்தை கொண்டு போயாச்சு, அங்கே ஜோதியை பார்த்துடலாம், அதோட விடுதலை முக்தி அட்டமாசித்திக்கெல்லாம் கிடைச்சிரும், இப்படிதான் பலர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுதானே ஆரம்ப நிலையே இந்த இடத்துல. நம்ம மூச்சு காற்றை பயிற்சி செய்யறது தான் ஆரம்ப நிலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது கொண்டு போனதுக்கு தான் ஆரம்ப நிலை. அப்போ என்ன சொல்றாரு? குரு அப்படிங்கிறார். அப்போ இறைவன் அங்கிருந்து அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி கொடுப்பாரு அந்த இடத்துல. ஏன்னா ஞானத்தின் உச்ச நிலைக்கு போகணும் இல்லையா உங்களுக்கு? அப்போது சாதாரண ஆறு அறிவு மனிதன் என்ற நிலையை கடந்து அவர் ஏழாம் அறிவு பெற்ற நிலைக்கு செல்வார் அப்போ இல்லையா? ஆறு அறிவு பெற்ற மனிதனுக்கே நிறைய விஷயம் சொல்லி கொடுக்கணும், அப்போ தான் அதை செய்ய முடியும். ஸோ இப்போ ஏழாம் அறிவு பெற்ற நிலைக்கு அவர் போயிட்டார் அப்படின்னா சகசரத்தில் அடைஞ்சிட்டார், ஞானம் கிடைச்சிருக்கும். ஞானம்னா இப்போ என்ன இது? ஆறாம் அறிவுலேருந்து ஏழாவது அறிவுக்கு போகிறாரு. அப்போ ஏழாம் அறிவில் என்ன செய்யணும்னு எப்படி தெரியும்? அப்போ தான் ஒரு குழந்தை பிறந்த மாதிரி, குழந்தைக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாத ஆறாம் அறிவு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பிறந்திருக்கு. நம்ம தானே சொல்லிக் கொடுக்குறோம் என்னென்ன செய்யணும், எப்படி நடக்கணும், தவழ்றது தானாக நடக்குது அது. பட் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்ல ஒன்று ஒன்றா குழந்தைக்கு. அது போலவே இறைவன் என்ன பண்ணுவார் இந்த இடத்துல? உள்ளிருந்து சொல்லி கொடுத்து கொண்டே இருப்பார் இறைவன். அப்ப என்ன பண்ணுவாங்க இந்த இடத்துல? பாதத்தே அப்படிங்கிறார், குரு பாதத்தே. அப்போ அந்த இடத்துல குரு என்ன சொல்லி கொடுக்கிறாரோ அதை அப்படியே கடைபிடிக்கிறது. பாதத்தே என்று சொல்லப்படுவது இந்த இடத்துல சரணடைதலை குறிக்கும். இந்த இடத்துல குருவினுடைய பாதத்தை சரணடைந்து விட்டால் அப்ப என்ன ஆகும்? குழந்தை எல்லா அறிவும் இப்ப கத்துக்குது இல்லை, பிறந்தோடனே ஒரு வயசுல சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க இல்லையே? அது என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்குறாங்களோ இதெல்லாம் கற்றுக்கிட்டு அப்படியே செய்ய ஆரம்பிக்கும். எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் டீச்சர் சொன்னாங்க, நான் இப்படி தான் செய்வேன்னு செய்ய ஆரம்பிக்கிற மாதிரியே அவரும் செய்ய ஆரம்பிப்பார் அங்கு சரணடைந்து. அதான் ஒன் குரு பாதத்தை. அப்போ அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன நடக்கும் அந்த இடத்துல? பெத்த மருத்தோர் அப்படிங்கிறார். பெத்தம்னா என்ன இந்த இடத்துல அப்படின்னு நேரடியாக பொருள் பார்த்தோம்னா சேர்மானம் அப்படின்னு பொருள். பெத்தம்னா சேர்மானம் அப்படின்னு பொருள். சேர்மானம்னா என்ன? என்னென்னலாம் இந்த இடத்துல சேர்ந்துருக்கு மனுஷங்கிட்ட?
ஆன்மாவினுடைய பந்த பாசம் இது எல்லாமே இந்த மனிதனோடு சேர்ந்து கட்டி இருக்கின்றது, சேர்ந்திருக்கு இந்த இடத்துல மனுஷங்கிட்ட. இதை அறுத்தோர் அப்படிங்கிறது. ஸோ என்ன பண்றாங்களா, இதை அறுத்துருவாங்க. பந்த பாச கட்டுகளை அவர்களுக்கு என்னென்னலாம் பந்தம் பாசம் இருக்கின்றதோ இவை அத்தனையுமே அவர் அந்த இடத்தில் அறுத்து விடுகின்றார். எப்போ குரு சொல்லி கொடுக்குறாரு, குரு சொல்லி கொடுக்கறத கடைபிடிக்கும் போது அறுத்துறாரு. பந்த பாசம் இல்லை இப்போ ஒரு சுத்தமாகவே மும்மலம் இல்லாத நிலைக்கு போயிடுறாரு இந்த இடத்துல. அதற்கு பிறந்து என்ன செய்யறாரு, பிறந்து இரவாரே அப்படிங்கிறது. பிறந்துன்னா அப்ப என்ன பிறக்கிறாரு இந்த இடத்துல அப்படின்னா, பிறக்கிறதுனா இப்போ நம்ம ஒரு குழந்தை பிறக்குது இல்லையா, அதுவும் பிறத்தல் தான். ஆனால் இன்னொன்று பிறத்தல் ஒன்று இருக்கு. என்னன்னா, இப்போ இவர் புது மனிதனாக இருக்கின்றார். மும்மலங்களோடு இருக்கின்ற பிறக்கின்ற குழந்தை என்பது ஒன்று. மும்மலங்கள் அற்ற நிலையில அப்போ அவர் என்ன ஆகுறாரு, ஏழாம் அறிவு பெற்ற ஞான நிலையில் ஒரு புது பிறவி எடுக்கிறாரு இந்த இடத்துல. நம்ம சொன்னோம்ல, ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஒன்று மாட்டிட்டு வந்தாருன்னா, எப்போ அவன் புதுசாக பிறந்து வந்திருக்கான்ப்பா, அவன் மரணத்தை ஜெயிச்சுட்டு வந்திருக்காமான்னு பேச்சு வழக்கா சொல்லுவோம் இல்லையா. அது போலவே ஒரு ஆறாம் அறிவிலிருந்து விட்டு ஏழாம் அறிவிற்கு புதிதாக பிறந்து இந்த இடத்துல என்ன சொல்றாராம், இரவாரே அப்படிங்கிறார். என்ன செய்யறான், இறப்பில்லாத ஒரு நிலைக்கு அவர் போகின்றார். ஸோ இது நாலாவது அடிக்கு சொல்றாரு. ஸோ நாலு அடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, நம்மிடம் இந்த இடத்துல பார்க்கின்றவனாகவும் நாம் தான் இருக்கின்றோம், பார்க்கப்படுகின்ற பொருளாக ஞானமாகவும் நம்மக்கிட்ட இருக்கு இந்த இடத்துல இல்லையா. அந்த ஞானத்தின் வழியாக பார்க்கப்படுகின்ற பொருளாகவும் இறைவன் இங்கே தான் உள்ளதான் இருக்காரு. ஆனால் இது அனைத்தையுமே மாயை என்ற ஒரு திரை ஒன்று, ஆணவம் கன்மம் மாயை என்ற மூன்று திரைகளால் இது மூடப்பட்டு இருக்கின்றது. இந்த மூடப்பட்டிருக்கின்ற அந்த திரையை அகற்றுவதற்கு இயல்பாகவே நம்மகிட்ட இருக்க இடகலை பிங்கலை இந்த சுழுமுனை மூன்று காற்றின் வழியாக இந்த இடத்துல இறைவன் ஏற்கனவே இதை வச்சுட்டாரு. இதை ஒரு தவம் போல் இந்த இடத்துல கடைபிடித்து அதனுடைய சாதக பயிற்சிகளை செய்து நம்மளுடைய சகசரதளத்திற்கு இந்த மூச்சுக்காற்றை நாம் கொண்டு சென்று அந்த தவத்தில் நாம் முழுமை பெற்று நின்றோமே என்றால் அப்பொழுது குருவே அங்கிருந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அவரை நாம் சரணடையும் பட்சத்தில், சரணடைந்து அவர் சொல்வதை நாம் கேட்கும் பட்சத்தில் நாம் இந்த இடத்துல அடுத்த அறிவு ஏழாம் அறிவு பெற்ற நிலைக்கு நாம் அங்கு செல்வோம். ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த ஆறாம் அறிவில் இருக்கக்கூடிய இந்த உலக ரீதியாக இருக்கக்கூடிய மும்மலங்கள் இல்லையா, இந்த மும்மலங்கள் என்பது மட்டுமல்ல, இந்த பந்தம் பாசங்கள் இது எல்லாம் சேர்ந்து இருக்கிறது எல்லாத்தையுமே யார் ஒருவரால் அறுக்க முடிகின்றதோ அவர் புதிதாக அந்த இடத்தில் பிறந்து இனி இரவாத ஒரு நிலையை பெறுவார். அதுதான் அந்த பாடலுடைய கருத்து.